بسم الله الرحمن الرحيم.
அந்த பிறை சம்பந்தமாக ரொம்ப காலத்துக்கு பிறகு நான் பேசிய அந்த பேச்சிலேருந்து ஒரு சிறிய துணுக்கை வெட்டி போட்டு ஒரு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அது என்ன துணுக்குன்னு கேட்டால், நம்ம பிறையை வந்து கிழக்கே மேற்கே உதிக்கும், நம்ம மேற்கே தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன். அது மேற்கே உதிக்காது, மேற்கே நம்ம பார்க்கணும் என்பதற்கு பதிலாக மேற்கே உதிக்கணும்னு சொன்னோன்னே அதை வந்து ஒரு அது வந்து ஒரு அந்த கருத்தில் நம்ம இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மேற்கே உதிக்காதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நமக்கே தெரியும், இத்தனை மணிக்கு மறைஞ்சிரும், ஆறு மணிலேருந்து ஆறு இருபது வரைக்கும் தான் அந்த பிறை இருக்கும், அது மறைந்துரும் என்றெல்லாம் என்ன செய்கிறோம், மறையிறக்கூடிய பிறையைத்தான் நம்ம பார்க்கிறோம் என்று இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் முழு முழு விஷயத்தையும் பார்க்காம இந்த வார்த்தையை மட்டும் வெட்டி போட்டு மேற்கே பிறை உதிக்கும் என்பதை கண்டுபிடித்து விட்டார் அப்படின்னு ஒரு கிண்டல் பண்ணி போடுறாங்க. இந்த மாதிரி ஆளுக்கு வந்து மொத்த விஷயத்துக்கு என்ன செய்யணும், விளக்கம் சொல்லணும். மொத்த விஷயத்திற்கும் பதில் இதை யார் பண்ணுறாருன்றா இந்த ஹிஜ்ரா கமிட்டிங்கிற இந்த சர்வதேச பிறைங்கிற கூட்டம் என்ன செய்கிறது பார்த்தீர்களான்னு இது இப்போ அறிவியலுக்கு மா மாற்றம்தான் அது. அது தவறான வார்த்தையை சொல்லிட்டோம். பிறையை பார்க்கணும் என்பதற்காக மேற்கே தான் நம்ம பார்க்கணும், உதிக்கிற பிறையை நம்ம பார்க்க மாட்டோம், மறையிற பிறையை தான் பார்ப்போம். உதிக்கிற பிறை வந்து வெளி சூரிய வெளிச்சம் வந்து அமைக்கிறோம், காலையிலலாம் பார்க்க முடியாது. அதனால் மறையிற பிறையை தான் நம்ம பார்க்கிறோம் என்பது மறையிற நேரத்தில் தான் பார்க்குறோம், கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிருது என்பது ஒரு எல்கேஜி ஒரு பிள்ளைகளுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை வந்து மேற்க தான் உதிக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால் அது டங் ஸ்லிப்பில் வந்திருக்குது. மேற்க மறையிறதை பற்றி பேசும் பொழுது மேற்க உதிக்குது என்ற மாதிரி சொன்னதை எடுத்துக்கொண்டு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பரப்புறதை விட ஒரு மொத்த கருத்து என்ன, இதை வந்து ஏற்கனவே அதை பேசணும் கட் பண்ணி விட்டுட்டோம், அதை எடுத்துட்டோம். அதை அது எங்கேயோ உள்ளதை எடுத்து வைத்து என்ன செய்கிறாங்க, அதை வந்து மறுபடியும் பரப்புகிறாங்க. ஒரு தகவலுக்காக இது சொல்லி கொடுக்குறோம்.
சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிறை சம்பந்தமாக ஒரு வீடியோ நம்ம வெளியிட்டிருந்தோம். ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வீடியோ நம்ம வெளியிட்டிருந்தோம். வெளியிடும்போது வந்து அதாவது வந்து சந்திரன் எந்த திசையில் உதிக்குதுன்னு சொல்லி ஆலிம்களுக்கு தெரியல இப்படிங்கிற கருத்துப்பட நம்ம வந்து பேசியிருந்தோம். அது PJ கூட பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மேற்கில் தான் உதிக்குது அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு கருத்தை நம்ம பதிவு பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். PJ பேசினதை வச்சு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதாவது வந்து மேற்கில் தான் வந்து சந்திரன் உதிக்குது, உதிச்சு அப்படியே மேலே வரும் அப்படின்னு பேசுகிற வீடியோவை நம்ம போட்டிருந்தோம். அதுக்கு ஒரு சிறிய கிளிப்பிங்காக வந்து PJ வந்து பதில் கொடுத்துருக்கிறார். என்ன பதில் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி சில பேர் வந்து வீடியோ பரப்பிட்டு இருக்கிறாங்க பிறை சம்பந்தமாக. அவங்க யாருன்னா ஹிஜ்ரி கமிட்டி, ஹிஜ்ரி கமிட்டியை சார்ந்த சில பேர் வந்து இந்த மாதிரி வந்து வீடியோ பரப்புகிறாங்க, கேலி செய்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பதில் கொடுத்த ஒரு ரெண்டு நிமிஷம் பேசியிருந்தார்.
இப்போ அதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவர் ஒரு தகவலை சொல்கிறதா இருந்ததுன்னா அது சரியான வகையில் சொல்லணும்ல. நாம் ஹிஜ்ரி கமிட்டியை சார்ந்தவங்களா அல்லது வந்து வேறு என்னங்கிறது தெளிவாக தெரிஞ்சு தான் பேசணும். இவரோட பேச்சு எப்படின்னு கேட்டால் ஏதோ போகிற போக்குல பேசுகிற மாதிரியான சில விஷயங்களை அவர் பேசுகிறாரு. ஹிஜ்ரி கமிட்டிக்கு நமக்கு என்ன தொடர்பு இருக்குது? இவர் பேசுனதை நான் சுட்டி கா வீடியோவில் பார்க்குறோம், சுட்டி காட்டுறோம். இதை வந்து அவர் என்ன சொல்கிறாரு? கேள்விப்பட உங்களை கேள்விப்பட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நீங்கள் பேச உங்கள் கொள்கை சரியில்லைங்கிற பிறை விஷயத்தில் உங்கள்கிட்ட தெளிவு இல்லை, நேர்மை இல்லை, நீங்கள் மனம் போன போக்குல பேசுகிறீங்க, மனம் போன போக்கில் ஆய்வு பண்ணுறீங்கன்னு தான் சொல்கிறோம். உங்களை திருத்திக்கிங்கன்னு சொல்லி சொல்கிறோம். இதை ஒரு கேள்வி பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வி பண்ணுவது நோக்கம் அது இல்லை, கேள்வி பண்ணுறதுக்கான விஷயமும் அது இல்லை. அப்போ அதை பற்றி பிஜே அதை சொல்லிட்டு சொல்கிறாரு, அது டங் ஸ்லிப்பில் வந்தது அப்படிங்கிறாரு. டங் ஸ்லிப்பில் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. பிஜே வந்து இந்த வாதத்தை மீண்டும் மீண்டும் பொய்யா பதிவு பண்ணுறாரு. டங் ஸ்லிப்லாம் கிடையாது. டங் ஸ்லிப் வரும், எல்லாத்துக்கும் வரும். எல்லா மனிதருக்கும் பேசும்போது ஒரு கருத்தை வந்து உளறி பேசுறது வரதான் செய்யும், அது இல்லைன்னு மறுக்க முடியாது. இவர் டங் ஸ்லிப்பில் பேசினாரான இல்லைங்கிறோம். இவர் கொள்கையை வச்சிருந்தார். அதாவது வந்து சந்திரன் அப்படிங்கிறது மேற்கில் உதிச்சு கிழக்கு நோக்கி மேலே வருங்கிறது அவருடைய கொள்கை. டங் ஸ்லிப் கிடையாது. டங் ஸ்லிப்பாக இருந்தால் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா மாறிடும். என்னோட மறுபடியும் பேசும்போது சுட்டி காட்டுவாங்க, யாராச்சும் ஆப்போசிட்ல இருந்து சுட்டி காட்டுவாங்க, ஏதோ ஒன்று நடக்கும். அல்லது வந்து பேசி முடித்த உடனே சுட்டி காட்டுவாங்க. அப்படி யாராச்சும் உங்களுக்கு சுட்டி காட்டினாங்களா? ஏன்னா அந்த கொள்கையில் தான் இருக்கிறீங்க. மேற்கில் தான் வந்து சந்திரன் உதிக்கிறது அந்த காலத்தில் உங்கள் கொள்கையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் நெட்டில் தொலாவி அல்லது வேறு யாராச்சும் சொல்லி பார்க்கும்போது தான் இல்லை அது பெரிய தப்பாக இருக்குது, டங் ஸ்லிப்னு சொல்லிடுவோம் அப்படின்னு பொய் சொல்கிறீங்க. டங் ஸ்லிப் சொல்கிறீங்கள, எழுதும் போது எப்படி வரும்? டங் ஸ்லிப்பு நாக்கில் வந்துடும், அது இல்லை நம்ம மறுக்கல வரும். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம எழுதுறதா இருந்தால் யோசனை பண்ணி எழுதுறோமா, கண்ணை மூடிட்டு போகிற போது எழுதிட்டு போயிடுவோமா? அப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறில் உள்ள புக்கில் ஏகத்துவம் ரெண்டாயிரத்தி ஆறு மேலே பாருங்கள், இந்த புக்கில் வந்து என்ன எழுதுறாருன்னு பாருங்கள். பிறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான் அவர் எழுதும் போது இந்த கருத்தை சொல்கிறாரு. அதாவது வந்து இரண்டு பெருநாட்களும் பிறையை பார்த்து கொண்டாட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியுள்ளார்கள். சவுதி அரேபிய நேரத்திற்கும் இந்திய நேரத்துக்கும் ரெண்டரை மணி நேரம் தான் வித்தியாசம். அப்படி இருக்கும்போது இரு நாடுகளிலும் ஒரே நாளில் தானே பெருநாள் கொண்டாடலாமே அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி ஒருத்தன் கேட்குறாங்க, ஒருத்தர் கேட்குறாரு ஒருத்தர். இதுக்கு பதில் சொல்லும்போது சவுதிக்கும் நமக்கும் இரண்டரை மணி நேரம் வித்தியாசம் என்பது சூரிய கணக்கின் அடிப்படையில் ஏற்படுவதாகும். சூரியனின் உதயம், அஸ்தமனம் ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து நேரத்தை தீர்மானிக்கிறோம். அதாவது சென்னையில் சூரியன் மறைந்து கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் கழித்து சவுதியில் சூரியன் மறையும். அந்தந்த நாடுகளின் ஸ்டாண்டர்ட் டைம் அடிப்படையில் இதில் சற்று வித்தியாசம் ஏற்படும் இப்படின்லாம் வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு சவுதியை விட இரண்டரை மணி நேரம் முன்னதாக நாம் சூரிய உதயத்தை அடைகிறோம். அதே சமயத்தில் பிறை தென்படும் நேரத்தை அவர்களை விட நாம் இருபத்தி ஒன்றரை மணி நேரம் தாமதமாக அடைகிறோம். இதனால் தான் சவுதிக்கும் நமக்கும் வித்தியாசம் ஏற்படுது. இப்போ சவுதியை விட இருபத்தி ஒன்றரை மணி நேரம் நம்ம வித்தியாசம். அப்போ சவுதி ஃபஸ்ட்டு கொண்டாடிடுவாங்க, அதுக்கப்புறம் இருபத்தி மூணு நேரம் கழிச்சு தான், அதாவது இருபத்தி ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நாம் பெருநாள் கொண்டாடுவோங்கிறாரு. இதுவே வந்து கடந்த கால ரமலா கடந்த வருடம் ரமலான் பொய்யா போச்சு. சவுதியும் இங்கேயும் ஒட்டுக்கா கொண்டாடுற மாதிரி வந்துச்சு. மேலும் சவுதி அரேபியா இந்தியாவுக்கு மேற்கு பகுதியில் உள்ளது. எனவே கிழக்கே உதிக்கும் சூரியனை நாம் சவுதியை விட முன்னதாக அடைந்து விடுகிறோம். சந்திர உதயம், அது பிறை தோன்றுதல் மேற்கு பகுதியிலிருந்து துவங்குது. தெளிவாக எழுதியிருக்கார் எழுதியிருக்கார். அப்போ சந்திர உதயம், அதை பிறை தோன்றுதல் மேற்கு பகுதியிலிருந்து துவங்கிறது. என சந்திர உதயத்தை நாம் சவுதியை விட கிட்டத்தட்ட ஒரு நாள் தாமதமாக அடைகிறோம். எனவே தான் சவுதிக்கும் நமக்கும் நோன்பு மற்றும் பெருநாள் வித்தியாசம் ஏற்படுது. இப்போ எழுதும்போது இங்கே என்ன சொல்றாரு? சந்திரன் உதயம் மேற்கு பகுதியிலிருந்து ஆரம்பிக்குதுங்கிறாரு. அப்போ இதில் டங் ஸ்லீப் மேட்ரு என்ன இருக்குது? இதில் இப்போ கொள்கை அந்த காலகட்டத்தில் அதுதான் ரெண்டா இது ஒத்துக்கலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி கொள்கையில் இருந்தோம், அதுக்காக சுட்டி காட்டப்பட்டுச்சு, அதை நான் திருத்திக்கிட்டுன்னு சொல்லலாம். இது சொன்ன அவமானம். இந்த ஒரு சாதாரண மேட்ரு கூட தெரியலையா அப்படின்னு கேட்பாங்கிறதுக்காக இதில் ஆசிரியர் சம்சுலுகா, துணை ஆசிரியர் வந்து சையத் இப்ராஹிம், வெளியிடுவர் அலாவுதீன், ஏஎஸ் அலாவுதீன், ஆலோசனை குழு P Jainul Abideen, S S U Saifullah Khaja, M I Sulaiman, M S Sulaiman, இத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க. இத்தனை பேர்த்துடைய கொள்கையும் இதுதான். அல்லது வந்து வேற எங்கேயோ தெரிஞ்ச அந்த காலகட்டங்களில், இந்த ரெண்டாயிரத்து ஆறு காலகட்டங்களில் ரெண்டாயிரத்து ஆறுகளுக்கு முன்னாடி பிறை சம்மந்தம் பேசியிருப்பீங்களா? அப்போ வந்து சூரியன் உதிக்கிறது வந்து கிழக்கில் உதிக்குது, அதே மாதிரி சந்திரனும் கிழக்கில் தான் உதிக்குன்னு பேசி வீடியோ ஏதாச்சும் இருக்குதா? ரெண்டாயிரத்து அஞ்சுகளில் ரெண்டாயிரத்து நாலுகளில் பேசி வீடியோ இருக்கும்ல, இருந்த ஆதாரத்தை எடுத்து போட்டுருவார். நம்ம கொள்கையே இதுதாங்க, அது வாய் தவறி வந்தது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே நான் பேசியிருக்கேன் பாருங்க சொல்லி பிஜே ஆதாரம் எடுத்து போட்டுருவார். ரெண்டாயிரத்துல பிறை மேட்டர் பேசியிருக்கேன் பாருங்க, ரெண்டாயிரத்துல பேசியிருக்கேன் பாருங்க, சந்திரன் வந்து கிழக்கில் தான் உதிக்குன்னு அந்த நிலைப்பாடு, அது தப்பாக வந்து பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுவாரா இல்லையா? சொல்லல. இதெல்லாம் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்துகளுக்கு அப்புறம் தான் மாத்துறாங்க. சந்திரன் வந்து கிழக்கில் தான் உதிக்குது, மேற்கில் உதிக்க சொன்னது தப்புங்கிறத விளங்குறதுக்கு இவங்க இத்தனை ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோமே தவிர பிஜேவை வந்து இழிவுபடுத்துறதோ பிஜேவை கேவலப்படும் நம்ம நோக்கம் இல்லை. நம்மளோட நோக்கம் என்னன்னு கேட்டால் பிறை சம்பந்தமான தெளிவான அறிவு, தெளிவான சிந்தனை இன்றைய உலமாக்கள் அதிகமான நபர்கள் கிடையாது. குறிப்பாக பிஜே உட்பட அப்படின்னு நம்ம சொன்னதுக்கு காரணம் அதுதான். இவங்களை நம்பாதீங்க, பிறைகளை வந்து டெய்லி பாருங்க அப்படின்னு நம்ம மக்களுக்கு அதான் சொன்னோம். எதுக்கு அதை சுட்டி காட்டணும் அப்படின்னா, பிறை விஷயம் ஆய்வு பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்திரன் எங்கே உதிக்குதுன்னு இவங்களுக்கு தெரியல. தெரியலைங்கும் போது சரியான தீர்வை நோக்கி உங்களுக்கு எப்படி அழைப்பு கொடுப்பாங்க, எப்படி பாதையை காட்டுவாங்க அப்படின்னு கேட்பதுதான் நோக்கமே தவிர இது வந்து பிஜே இழிவுபடுத்துவதும் கிடையாது. இன்னும் சொல்ல பிஜே மறுபடியும் பொய் தான் பேசியிருக்காரு. அதுக்காக புத்தகத்தை நம்ம காட்டுறோம்.
இந்த விஷயத்தில் பிஜே, ஏன்னா பிஜே விஷயத்தில் பேசும்போது நாம் ரொம்ப கவனமாக பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பிஜே மூலியமாக நிறைய சத்திய கருத்து வெளியில் வந்துருக்குது. நம்ம பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போயிட்டோம் அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை எடுத்து பார்த்தீங்களா, இதில் பிஜே ஃபித்னா பண்ணியிருக்கிறாருல, அதே மாதிரி அத்தனை விஷயங்களும் பண்ணுறாருன்னு காட்ட வராங்க. நம்ம அதனால தான் பிஜே விஷயத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுகிறோம். அவர் தவறு பண்ணதை தனியாக சுட்டி காட்டுறோம், அவர் சரியாக சொன்ன விஷயத்தை நம்ம சரியாக சொல்லி சொல்ல வரோம். அப்போ இது வந்து கவனம், என்னோட பிஜே விஷயம் அப்படி கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. நாம் இந்த விஷயத்தை சொல்ல போய் மாற்று கருத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அத்தனை விஷயம் தப்பாக தான் பேசுகிறாரு அப்படின்னு கொண்டு வராங்க. அப்போ அதனால் பிஜேவை பொறுத்த வரைக்கும் நம்ம மீண்டும் சொல்கிறோம், பிறை விஷயத்தை தெளிவு கிடையாது, பிறை விஷ தீர்க்கமான முடிவு கிடையாது. இன்றைக்கி ஒன்று சொல்லுவார், அடுத்த ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஒரு கருத்தை சொல்லுவார். இதுதான் ஒரு நிலைப்பாடு. அதை சுட்டி காட்டுறதுக்காக நம்ம வீடியோ விட்டோம். இவர் சொல்கிறாரு, வீடியோ முழுசாக பாருங்கிறாரு. முழுசாக பார்த்தவர் நான் பேசுகிற கிட்டத்தட்ட பன்னெண்டு வீடியோ வெளியிட்டோம் பிறை சம்மந்தமாக. இந்த வீடியோ வெளியிடும் மூணாவது வீடியோ நினைக்கிறேன். இந்த சந்திரன் வந்து மேற்கில் உதிக்குதா கிழக்கு, அந்த வீடியோ மூணாவது வீடியோ. அந்த ஒரு வீடியோ கூட ஒழுங்காக பார்க்காம அவசர அவசரமாக பதில் தர்றது, அவசரம் பதில் தர்றது. அப்போ இவர் ஒருத்தர் உபதேசம் பண்ணுறதா இருந்ததுன்னா அந்த உபதேசத்தின்படி இவர் முதல்ல இருக்கணும். முழு வீடியோவை பார்த்துட்டு அதில் வச்ச வாதம் என்ன, அதில் நம்ம சொன்ன கருத்து என்ன, எதையுமே பார்க்காம இது வந்து அடுத்தவங்களை உபதேசம் பண்ண, நான் பேசிட்ட பிறை சம்பந்தமான எல்லா வீடியோவும் பார்த்துட்டு அப்புறம் பதில் தர வேண்டியதானே. பிறை சம்பந்தம் நீங்கள் பேச வேண்டியது என்ன இருக்குது? எல்லா புக்கும் கையில் இருக்குது. இப்போ இது நீங்கள் எழுதுனதான இது, இதற்கு மேலே இதில் எழுதாததை பேசியிருக்கீங்களா? இதில் இல்லா பிறை சம்பந்தம் ஒரு ஆய்வுன்னு சொல்லி அல்முபீனில் விட்டீங்க, அதுக்கு தனியாக புக்கு போட்டீங்க. இதில் இல்லாதது வேறு ஏதாச்சும் இருக்குதா? இதை பார்த்து தான் நான் சொல்கிறேன், உங்கள் நிலைப்பாடு தவறாக இருக்குன்னு சொல்லி. அதனால் உங்களுடைய ஆய்வு வந்து பிறை விஷயத்தில், எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லல, பிறை விஷயத்தில் பெருத்த ஒரு சந்தேகத்தில் நீங்களும் இருக்கீங்க, தெளிவுன்னு சொல்லி சந்தேகத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுடைய தீர்ப்புகள் மாறி மாறி தான் வரும். அதனால் பிஜே வந்து இழிவுபடுத்தும் நோக்கம் இல்லை, அவர் தெளிவடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ நம்ம வெளியிட்டோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.